எல்லா தோல் நோய்க்கும் இது நல்ல ஒரு சிறந்த மருந்து. அப்புறம் பாருங்க, முடி கொட்டுறதையும் பொடுகுக்கான முத்திரை வந்து இந்த நகங்கள் இருக்கலாம், நகங்களை வந்து வேகமாக தேய்க்கிறது, ரெண்டு கையும் வச்சு வேகமாக தேய்க்கிறது. தோல் நோய் இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ கம்பல்சரியாக எண்ணெய் வச்சு குளிக்கணும் குழந்தைங்களா. அது தோல் நோய்க்கு மிகப்பெரிய மருந்து. தலையில் பொடுகு உள்ளதுமா, அதுக்கு என்ன முத்திரை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. தோல் நோய்க்கு உண்டான முத்திரை தான் குழந்தைங்களா தலையில் பொடுகு இருக்குது. பொடுகும் கூட ஒரு வகையான தோல் நோய் சம்மந்தப்பட்டதான். சில பேருக்கு அவங்க படுத்து இருந்திருக்கும் போது ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தலையிலேருந்து பொடுகு உதிர்வதாக எங்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் வந்து எங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்க இப்படி கையை வச்சு இப்படி சேரில் உட்காந்துட்டு இப்படி தட்டுனாங்கன்னாலே கீழே அப்படியே பொல பொலன்னு உதிரும். அம்மாதிரியெல்லாம் என்கிட்ட treatment வந்திருக்கிறாங்க. திருவருள் கூட்டி வைக்க நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே முத்திரைகள் பற்றியெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். அது கூட இந்த இந்த treatment நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கோங்க. வாயு முத்திரை ஏற்கனவே நம்ம போட்டுக்கிறோம். வாயு முத்திரை வந்து இந்த நுனிக்கை வந்து கட்டை விரலுடைய அடிப்பகுதியில் பொருந்தி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஹோல் இல்லாமல் டைட்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வாயு முத்திரை. கையை வந்து தொடைக்கு உள்பகுதிக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிட நேரம் பண்ணுங்க. எல்லா தோல் நோய்க்கும் இது நல்ல ஒரு சிறந்த மருந்து. இது தவிர மண் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, இதுவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மண் முத்திரை, இது இந்த முத்திரை வந்து உடல் ஆற்றலை அதிகரிக்க செய்யக்கூடியது. எந்த விட்டமின் மினரல்ஸு அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. கால்சியம் டிஃபிஷியன்சி அப்படிங்கிறாங்க, விட்டமின் டி டிஃபிஷியன்சி அப்படிங்கிறாங்க, இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. இது காஸ்மிக் எனர்ஜியில் எல்லாமே பரவி கிடக்கு. அது அதை இழுத்துட்டு வரக்கூடியது. உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வரைக்கும் நீங்கள் என்ன மருந்து எடுக்கிறீங்களோ அந்த மருந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த முத்திரை செய்து நம்பிக்கை வந்த பிறகு நீங்கள் மருந்தை நிறுத்தினா போதும். ஆனால் அந்த மருந்தையெல்லாம் நிறுத்துவதற்கான மிகச்சால சிறந்த முத்திரை இந்த முத்திரை தான். இது பாருங்க, இது பேர் மண் முத்திரை. ஃபெதர் டச் தான் நீங்கள் வைக்கணும். இதை வழக்கம் போல் உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கணும், முதுகு தண்டு நிமிர்ந்து இருக்கணும். இதுதான் இதனோட கண்டிஷன். இது வந்து காலையில் பத்து நிமிடம், சாயங்காலம் பத்து நிமிடம் அந்த அளவுக்கு செய்யுங்க. இது மண் முத்திரை. இதுக்கடுத்து நீர் முத்திரை. இது எல்லாமே வந்து பொடுகுக்கான முத்திரைகள் தான் நான் சொல்கிறேன். நீர் முத்திரை, ட்ரை ஸ்கின் இருக்குல்ல, ஸ்கின் வறண்டு போச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த தலையில் பொடுகு வர்றது, தோல் வந்து வறண்டு போகிறது, இது எல்லாமே நீர் சமனப்படுத்தக்கூடியது. அதனால் நீர் முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை இது வந்து சுண்டு விரலும் கட்டை விரலும் இணைந்து செய்யக்கூடியது பொடுகுக்கான. இந்த மூன்று முத்திரை வச்சுக்கிட்டீங்களா?
நாற்பத்தி எட்டு நாளைக்கு இதை நீங்கள் இடைவிடாத செய்துட்டு, செய்து முடித்த பிறகு இங்கே பாருங்கள், முடி கொட்டுறதையும் பொடுகுக்கான முத்திரை வந்து இந்த நகங்கள் இருக்கலாம், நகங்களை வந்து வேகமாக தேய்க்கிறது, ரெண்டு கையும் வச்சு வேகமாக தேய்க்கிறது. சரியா? இது மாதிரி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து முடி கொட்டாது. அப்புறம் ஸ்பிளிட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, முடி வந்து உடஞ்சி போகிறது அப்படின்னு, முடி வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவைகளுக்கெல்லாம் சாலச்சிறந்த முத்திரை இந்த முத்திரை. அப்போ இது தவிரவும் நீங்கள் செய்யக்கூடியது தலையில் முடி கொட்டுறதை தவிர்க்கிறதுக்கு, பொடுகு வர்றதை தவிர்க்கிறதுக்கு ஹோமியோபதியில் Thuja அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது, சிலிக்கா அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ரெண்டும் ஒன்னம் பொட்டன்சி வாங்கிக்கோங்க. காலையில் மூணு சொட்டு சிலிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா இரவு மூணு சொட்டு Thuja எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு இருபது நாள் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. Thuja, சிலிக்கா நான் இதை வந்து உங்களுக்கு போட்டு விடுறேன். சரியா? இது தவிர எண்ணெய், வெப்பாலை எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த வெப்பாலை எண்ணெயுடைய குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே வீட்டில் தயாரிச்சுக்கலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் உங்களுக்கு தயாரிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் எல்லா siddha கடைகள்லையும் வெப்பாலை எண்ணெய் கிடைக்குது. அது வந்து கான்சன்ட்ரேஷன் சில கடைகளில் சில ஊர் இலைகளுக்கு அவ்வளவு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கல. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், முப்பது நாற்பது ஆண்டு கால அனுபவத்தில் வெப்பாலை எண்ணெயுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து சில ஊர் இலைகளுக்கு கிடைக்கல. அந்த மண்ணுடைய தன்மை, வேர்ப்பிடிப்பு அது மாதிரி இருக்கலாமோ என்னவோ எனக்கு தெரியல. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு அறுபது இலை வெப்பாலை எண்ணெய் இலை. அதை அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஒரு பதினாறு இலை வெப்பாலை இலையை போட்டு வெயிலில் வச்சுருங்க. இலையை தேங்காய் எண்ணெயில் போட்ட உடனேயுமே தேங்காய் எண்ணெயோட கலர் வந்து மாறிடும். அதை வந்து ஒரு மூன்று நாளைக்கு வெயிலில் வச்சுருங்க. மூன்று நாள் வெயிலில் வச்சு அந்த இலையெல்லாம் அரிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினாறு இலையை போட்டு அடுத்து ஒரு மூன்று நாள் வைங்க. அப்புறம் அந்த இலையெல்லாம் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பதினாறு இலை போட்டு இன்னொரு நாளைக்கு மூணு நாளைக்கு வெயிலில் வைங்க. அடுத்து ஒரு பதினாறு இலையை போட்டு இன்னொரு நாளைக்கு. அப்போ அறுபத்தி நாலு இலை போட்டு நாலு வாட்டியாக நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்க. இதுதான் வெப்பாலை எண்ணெய் இலை எண்ணெய். வேறு வெப்பாலை எண்ணெய்னா ஏதோ பெரிய அமெரிக்கன் அமேசான் காடுகள்லேருந்து வந்தது அப்படி இப்படி அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம். உங்கள் கைப்பக்குவமாக வெப்பாலைன்னா என்னம்மா, பாலா இலை, பாலா மரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அல்லி அரசாணின்னு திருமண சடங்குகளில் அது மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அந்த இலை குச்சியோடு நட்டு திருமண சடங்கு ஒன்று செய்வாங்க. அரசாணிக்கால் நட்டுறது அப்படிங்கிறதுல இந்த பாலா இலையை சேர்த்து வச்சு அரசாணிக்கால் நட்டுவாங்க. அதுதான் வெப்பாலை இலை இலை புரிஞ்சிட்டிங்களா? இப்போ வந்து இதை இந்த இந்த கோதி வச்சிருக்க எண்ணெய் என்னம்மா செய்யணும், எண்ணெயை ஃபுல்லாக வடித்து எண்ணெயில் விட்டுருங்க.
இலையிலேருந்து கொஞ்சம் எண்ணெய் வடியும், அதை வந்து திரும்ப மீண்டும் எண்ணெயில் விட்டுருங்க. அப்போ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த இருக்கிற இலைகளை எப்போல்லாம் நீங்கள் ஆயில் பாத்து எடுக்கிறீங்களோ அப்போ உங்கள் தலையில் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சி அஞ்சு நிமிடம் அல்லது பத்து நிமிடம் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே மணிக்கணக்காலாம் எண்ணெயை ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தோல் நோய் இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ கம்பல்சரியாக எண்ணெய் வச்சு குளிக்கணும் குழந்தைங்களா. அது தோல் நோய்க்கு மிகப்பெரிய மருந்து. சரியா? தோல் நோய்க்குன்னு இல்லை, உடல் ஆரோக்கியத்திற்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது மிகப்பெரிய மருந்து. இப்போ இதை விட்டுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு முறை இருக்குது. நல்லெண்ணெயை அடுப்பில் வச்சு சூடாக்கி ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய்னா அரை அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் அம்மியில் வச்சு லேசாக நுணுக்கிக்கிட்டு அது கூட அஞ் அஞ்சு அல்லது ஆறு பூண்டு பல் அதையும் வச்சு தட்டி இந்த சூடாக்குன எண்ணெயில் இந்த மிளகு ஜீரகம் தட்டி வச்ச பூண்டு பல் அதை போட்டு ஒரே ஒரு ம வத்தல் மிளவத்தல் அதையும் அதில் போட்டு இறக்கி ஆற வச்ச பிறகு ஒரு பாட்டில் வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தலையில் உச்சந்தலையில் இதை வந்து நல்லா அப்படியே பண்ணணும். எண்ணெய் தேய்க்கிறது சும்மா அப்படி தேய்க்கக்கூடாது, மேல் முடியில் அப்படி வைக்கக்கூடாது. இந்த தலையில் இப்படியே தடவணும். ரெண்டு கையும் கொண்டு தலையில் இப்படியே தடவணும். தடவிட்டு ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிட நேரம் இருந்தால் போதும். அப்புறம் நீங்கள் வந்து சீயக்காய் தேய்ச்சி குளிச்சிருங்க. இது வந்து சுத்தமாக பொடுகு வராமல் தடுக்கக்கூடியது. ரெண்டு எண்ணெய் சொல்லியிருக்கிறேன், எந்த எண்ணெயினாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நான் வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் எண்ணெய் வச்சு குளிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த வைத்தியம் எண்ணெய் வச்சு குளிக்கிறது. என்னென்னா சத சதன்னு அப்படியெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. தொட்டு இப்படியே கொஞ்சம் தலையில் வச்சுக்கிட்டீங்கனாலும் போதும். அஞ்சு நிமிஷம் கழித்து சீயக்காய் தேய்ச்சி குளிச்சிக்கிங்கனாலே போதும். இது வந்து ஒரு வைத்தியம். இந்த முத்திரைகள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் அளிக்கக்கூடியது. இந்த வந்து கேட்டிருந்தீங்க கேன்சருக்கான முத்திரையை ஏற்கனவே கேட்டிருந்தீங்க. நான் அந்த பதிவு பதிவேற்றம் பண்ணிட்டேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா மீண்டும் நான் பதிவேற்றம் பண்ணுறேன். இன்றைக்கு இந்த பதிவு இதோடு நிறைவு பண்ணிக்கலாம்.